அண்ணாதுரை வழியை தான் நான் சொல்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் என்ன பண்ணார்னா, சேலம் ஸ்டீல் பிளான்ட் அதை ரொம்ப காலதாமதம் பண்ணாங்க. அதுக்கு அனுமதியும் கொடுக்கல, பண ஒதுக்கீடும் செய்யலை. அதனால் தமிழ்நாடு பூரா ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி எழுச்சி நாள் கொண்டாடினார், போராட்டம் நடத்தினார். எய்ம்ஸு, மெட்ரோ ரயிலுக்கான நிதி ஒதுக்காதது, 14,000 கோடி ஒதுக்காதது, இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழ்நாடு பூரா எழுச்சி நாள் கொண்டாடணும்.
பட்ஜெட்டில் வந்து இந்த ரயில்வே துறைக்கு எந்த ஒரு நிதியுமே ஒதுக்கலை, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியுமே ஒதுக்கலை. இப்போ வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்கறதுல தமிழ்நாட்டை ஏன் வந்து புறக்கணிக்கிறாங்க? இப்போ அது சம்மந்தமாக ரயில்வே துறைக்கு வந்து நிதி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து ரயில்வே துறை அமைச்சருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இது கடிதம் எழுதினா மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ நடந்த விஷயம் என்னென்னா, ரயில்வே பட்ஜெட் வந்து தேர்தலுக்கு முன்னால் இடைக்கால பட்ஜெட் ஒதுக்குனாங்க. அப்போது தமிழ்நாட்டோட புதிய லைன் திட்டங்கள், தெற்கு ரயில்வே மொத்தத்துக்கும் புதிய ரயில் திட்டங்களுக்கு 971 கோடி ஒதுக்கினாங்க, 76 கோடி. அது இப்போது 301 ரெகுலர் பட்ஜெட்டு, வழக்கமான பட்ஜெட்டு இப்போ போடணும் இல்லையா, இந்த ஆண்டுக்கான ரெகுலர் பட்ஜெட்டு இப்போ போடுறாங்க. அது தேர்தலுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட்டு, இது வந்து ரெகுலர் பட்ஜெட் போடுறாங்க. இதுவும் இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு தான் அதில் வருது. அப்போ அதில் என்ன பண்ணுறாங்கன்னா 301 கோடியாக குறைச்சிட்டாங்க. முன்னாடி 976 கோடின்னு சொன்னப்போ எல்லாத்துக்கும் 150 கோடி, 100 கோடி, 350 கோடி எல்லாம் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன, இந்த பட்ஜெட்டு கூட்டத்தொடர், தேர்தலுக்கு பிறகு பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும்போது அது வந்து பிங்க் புத்தகம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அதில் தான் வந்து இந்த திட்டங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடுன்னு தெரியும். அந்த பிங்க் புத்தகத்தையே வெளியிடவே இல்லை. வெளியிடாமல் என்ன பண்ணுறான்னா வந்து பட்ஜெட்டு விவாதமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியிடுறான். ஏன்னா அது விவாதம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தா என்ன தெரியுதுன்னா, ஒரு திண்டிவனம் நகரின்ற திட்டத்துக்கு 350 கோடி ஒதுக்கியிருந்தாங்க இடைக்கால பட்ஜெட்டில். இப்போ அதை மாற்றி 150 ஆக்கியிருக்காங்க. மொரப்பூர் தருமபுரிக்கு 100 கோடி ஒதுக்கியிருந்தாங்க, 49 கோடி ஆக்கியிருக்காங்க. மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி லைனுக்கு 100 கோடி இடைக்கால பட்ஜெட்டில் ஒதுக்கினாங்க, 12 கோடி ஒதுக்காங்க. திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, அத்திப்பட்டு, புத்தூர், ஈரோடு, பழனி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி, இருங்காட்டுக்கோட்டை, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி எல்லா இப்போது புதிய லைன் திட்டங்களுக்கும் வெறும் 1000 ரூபா ஒதுக்கியிருக்காங்க. 1000 ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது எதனால் இந்த பிங்க் புஸ்தகத்தை நாடாளுமன்றம் இருக்கும்போதே வெளியிடலைன்னா விவாதத்துக்கு வந்துடும் அப்படின்னு அதை தடுக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணான். சு வெங்கடேசன், மார்க்சிஸ்ட் கட்சியோட மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த இது வந்தவுடனே அம்பலப்படுத்தினார். அம்பலப்படுத்தி தமிழ்நாடு பூரா இதே மாதிரி ரெட்டைப்பாதை திட்டம், காட்பாடி விழுப்புரம், சேலம் கரூர் திண்டுக்கல், கரூர் ஈரோடு கரூர், இந்த 3 திட்டங்களுக்கும் இடைக்கால பட்ஜெட்டில் இந்த வருஷத்துக்கு நாங்கள் 150 கோடி ஒதுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து வெறும் 1000 ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த மொத்தம் புதிய லைன் திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு 14,400 கோடி தேவை. இவங்க ஒதுக்கியிருக்கிறது 301 கோடி. அப்போ இது வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய நடவடிக்கை. தமிழ்நாட்டில் இது மட்டும் இல்லை, அதனால தான் வந்து சு வெங்கடேசன் இதை கிளப்பி தமிழ்நாடு பூரா விவாதமானதுக்கப்புறம் முதலமைச்சரும் அதுக்கு அதே விஷயத்தில் கடிதம் எழுதியிருக்கார். அது வரவேற்கத்தக்க விஷயம். கடிதம் எழுதியிருக்கார். அதுக்கு ரயில்வே அமைச்சர் என்ன பதில் கொடுத்துட்டாருன்னா, உடனே பதில் கொடுத்துட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிலம் கையகப்படுத்தி தரல, நீங்கள் 817 ஹெக்டேர் தான் நிலம் கையகப்படுத்திருக்கீங்க, 2297 ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தணும், நீங்கள் தமிழ்நாடு கையகப்படுத்தி கொடுத்தா தான் நாங்கள் கட்ட முடியும், நீங்கள் ஒரு அடி போனால் நாங்கள் 2 அடி போக முடியும் அப்படின்னு ஒரு பதில் கொடுத்தார். அப்போ அது உண்மை என்னன்னு சொன்னால், நிலம் இப்போ உதாரணமாக மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டத்துக்கு 18 கோடி தான் ஒதுக்கியிருக்கான்னு சொன்னேன். அது வந்து அந்த திட்டத்துக்கான நிலமெல்லாம் கையகப்படுத்தியாச்சு. ஆனாலும் ஏன் 12 கோடி ஒதுக்குற? அதே மாதிரி திண்டிவனம் நகரி திட்டம் வந்து விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை எல்லா வேலூர் மாவட்டங்களையும் அது கடந்து செய்யாறு, பாலாறு இதெல்லாம் தொடர்ந்து வட தமிழ்நாட்டில் அது குறுக்க போகிற ஒரு அருமையான லைன் அது நகரி வரைக்கும். அந்த லைனுக்கு 500 கோடி திட்டம், அது 179 கிலோமீட்டர் திட்டம். அந்த 500 கோடி திட்டத்துக்கு 2007லேருந்து அந்த திட்டம் இருக்குது. இவங்க வந்து அதுக்கு போதிய நிதி ஒதுக்கலை. நிதி ஒதுக்காமல் இப்போ என்ன பண்ணாங்கன்னா 500 கோடி ஆச்சு, அதுக்கப்புறம் 800 கோடி ஆச்சு, இப்போ வந்து 3631 கோடி ஆகிப்போச்சு அதோட திட்ட மதிப்பீடு. ஆனால் இவங்க எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க? 153 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது கேட்டால் நிலம் ஒதுக்கலைன்னு சொல்கிறது தப்பு. எதுக்கு வந்து 716 ஹெக்டேர் நிலம் வேணும். 596 ஹெக்டேர் நிலத்தை ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கமும் ஆந்திர அரசாங்கமும் கையகப்படுத்தி கொடுத்தாச்சு. அப்போ ஏன் பணம் ஒதுக்க மாட்டேங்கிற? ஆகவே இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்பது என்ன செய்யுதுன்னு சொன்னால், தமிழ்நாட்டினுடைய ரயில் வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கலை. இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை அதையும் அவங்க வந்து கட்டுறேன் கட்டுறேன்னு கட்டாமல் ஏமாத்துறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து மெட்ரோ, சென்னை மெட்ரோ, அதில் செகண்ட் ஃபேஸு 63,000 கோடி ஒரு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் என்ன அறிவித்தாங்கன்னா, இந்த 63,000 கோடியை அவங்க பட்ஜெட்டில் சேர்த்து காட்டி தமிழ்நாட்டுக்கு 63,000 கோடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் என்ன, ஒரு பைசா கொடுக்கல. செகண்ட் ஃபேஸுக்கு அது வந்து ஒரு பைசா கொடுக்கல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, 63,000 கோடின்னு அங்கே சொன்னாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு அப்ரூவலே கொடுக்க மாட்றாங்க, அதுக்கு பணம் ஒதுக்கீடு செய்ய மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு 50-50, 50% Tamil Nadu, 50% மத்திய அரசாங்கம் போட்டு தான் அதை வந்து திட்டத்தை நடத்துகிறாங்க. அதே மாதிரி மெட்ரோ ரயிலுங்கிறது இந்தியா பூராவுக்கும் இருக்கக்கூடிய திட்டமாகும். ஏன்னா ஒன்று பெட்ரோல் டீசல் செலவை குறைக்கிறது, ரெண்டு பொல்யூஷனை குறைக்கிறது, சிக்கனமான செலவு பண்ண வைக்கிறது, இதுக்காக தான் மெட்ரோ ரயிலுங்கிறது. அப்போ தேச நலனின் அக்கறை கொண்டு பெட்ரோல் அந்நிய செலாவணி, நமக்கு பெட்ரோல் இறக்குமதி பண்ணால், டீசல் இறக்குமதி பண்ணால் அந்நிய செலாவணி நமக்கு செலவாகுது. அதனால் அந்த பணத்தை குறைக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மின்சார வண்டியான மெட்ரோ வண்டிக்கு போனால் தான் செலவை குறைக்க முடியும். ஆகையினால தேச நலனின் அக்கறையில் மெட்ரோ ரயில்களை வளர்க்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை. ஆகையினால என்ன செய்யணும், அவன் வந்து இந்த 63,000 கோடியில் மாநிலத்துக்கு பாதி பாதி பணத்தை அவங்க கொடுக்கணும். ஆனால் கொடுக்கல. என்ன சொல்கிறான், என்ன செய்கிறான், மாநிலமே பண்ண முடியுமா? மாநிலம் என்ன நிலைமைன்னா, மாநிலத்தோட நிதி எப்படி இருக்குன்னு சொன்னால், எல்லா டேக்ஸையும் அவனே போட்டான். எல்லா டேக்ஸும் அவன் தான். இவன் தமிழ்நாட்டுக்கு எந்த டேக்ஸும் கிடையாது. ஜிஎஸ்டியில் எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு போயிடுறான். என்ன செய்கிறாங்க, ஜிஎஸ்டி அவன் வசூல் பண்ணிட்டு போயிட்டு 100 ரூபா வசூல் பண்ணிட்டு போனால் 100 ரூபாயில் 42 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஆனால் என்ன விஷயம்னா, 100 ரூபாயில் அவன் என்ன பண்ணுறான்னா 22 ரூபா செஸ் மூலமாக வசூல் பண்ணுறான். செஸ்ஸுன்னா என்ன? மேல் வரி, வரி மேல் வரி. இந்த வரியில தான் மாநிலத்துக்கு பங்கு, செஸ்ஸில் மாநிலத்துக்கு பங்கு கிடையாது. அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டால், உங்களுக்கு அந்த 22 ரூபா செஸ்ஸில் வருது, மீதி 78 ரூபா தான் வரியில் வருது. அந்த 22 ரூபாயில் பங்கு கிடையாது. மீதி 78 ரூபாயில் 42% போட்டால் 32 ரூபா தான் வருது. ஸோ 32 ரூபாயை மாநிலத்துக்கு கொடுத்தா மாநிலம் எப்படி வந்து அந்த 32 ரூபாயிலையும் என்ன பண்ணுறான்னா பாக்கி வைக்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான். இந்தியா பூரா இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் 17லேருந்து 24க்குள்ளர 7 ஆண்டுகளில் வந்து 6 லட்சம் கோடி மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல. மாநிலங்கள் கடன் வாங்கவும் விட மாட்டேங்கிறான். கேரளாவை பாருங்கள், கேரளா கடன் வாங்க விட மாட்டேங்கிறான், தமிழ்நாட்டையும் கடன் வாங்க விட மாட்டேங்கிறான். அப்போது அவன் எக்கச்சக்கமாக கடன் வாங்குறான். அப்போது எல்லா பணத்தையும் என்ன பண்ணுறான், இந்த வசூல் பண்ண பணம் எல்லாத்தையும் கார்ப்பரேட்டுகளுக்கு அழுகுறான். 17 லட்சம் கோடி கார்ப்பரேட்டுகளுக்கு வந்து வரி தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்துகிறான். ரெண்டாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்னு பெரும் முதலாளிகளுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறான் 2 லட்சம் கோடி. இப்போ 2 லட்சம் கோடி என்ன அறிவிச்சிருக்கான் பட்ஜெட்டில், நீங்கள் வந்து 500 பெரிய இண்டஸ்ட்ரீஸுக்கு நீங்கள் 5000 ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பளம் கொடுங்க, அந்த 5000 ரூபாயை நாங்கள் கொடுத்துட்றோம். இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வரவனுக்கான சம்பளத்தை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அவன் கொடுத்துருவானா. அப்படி வந்து 3 வருஷத்துக்கு 15,000 ரூபா நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்கான் கார்ப்பரேட்டுகளுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்டேருந்து மாநிலங்கள்லேருந்து பிடுங்கிட்டு போய் அதை கார்ப்பரேட்டுக்கு அழுகுறான். கார்ப்பரேட் டேக்ஸை வேற குறைச்சி 1,40,000 கோடி ரயில்வே அரசாங்கத்துக்கு நஷ்டம். ஆனால் அந்த 1,40,000 கோடி கார்ப்பரேட்டுகளுக்கு லாபம். அப்போ இந்த மாதிரி கார்ப்பரேட்டுகளுக்கு அளக்கிறான். மாநிலங்களுடைய பணத்தை எடுத்து கார்ப்பரேட்டுகளுக்கு அளக்கிறான். கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையார் குடைக்கிறான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? அண்ணாதுரை வழியை தான் நான் சொல்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் என்ன பண்ணார்னா, சேலம் ஸ்டீல் பிளான்ட் அதை ரொம்ப காலதாமதம் பண்ணாங்க. அதுக்கு அனுமதியும் கொடுக்கல, பண ஒதுக்கீடும் செய்யலை. அதனால் தமிழ்நாடு பூரா ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி எழுச்சி நாள் கொண்டாடினார், போராட்டம் நடத்தினார். எழுச்சி நாள்ங்கிற முறையில் போராட்டம் நடத்தினார். நான் வந்து முதல்வர் வந்து கடிதம் எழுதியிருக்கார், ரொம்ப நல்லது. ஆனால் கடிதம் எழுதினா பத்தாது, கடிதத்துக்கு ஒரு பதில் சொல்லிட்டார், நிலம் நீ வாங்கி தரலன்னு சொல்லிட்டார். அப்போ இதுக்கு சரியான பதில் சொல்லணும்னா என்ன செய்யணும்? அந்த பதிலை ஏற்கக்கூடாது. ஏற்காமல் என்ன செய்யணும்னா, அவங்க இன்னும் பதில் சொல்லலை, ஏற்காமல் என்ன செய்யணும்னா, எய்ம்ஸு, மெட்ரோ, ரயிலுக்கான நிதி ஒதுக்காதது, 14,000 கோடி ஒதுக்காதது, இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழ்நாடு பூரா எழுச்சி நாள் கொண்டாடணும். எல்லா எதிர் கட்சிகளையும் கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு பெரிய போராட்டம் நடத்தி இந்த பணத்தை வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். சில பேர் சொல்கிறாங்க வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அவங்களுக்கு ஆதரவான அரசாங்கங்கிறதுனால அவங்க வந்து பணம் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு உண்மை கிடையாது. ஆந்திராவுக்கு 15,000 கோடி ஒதுக்கினார். எப்படி தெரியுமா? மத்திய பட்ஜெட்லேருந்து ஒதுக்கலை, மல்டிலேட்ரல் ஏஜென்சிஸ் மூலமாக, அதாவது கடங்கார கம்பெனிங்க, வெளிநாட்டு கடன் கொடுக்குற கம்பெனிங்க இல்லையா, அவங்ககிட்ட கடன் வாங்கிக்கூடான்ட்டான். அதனால தான் சந்திரபாபு நாயுடு இப்போ என்ன பண்ணுறாரு, டெல்லிக்கு போகிறாரு, பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாரு, எங்களுக்கு பணம் கொடுன்னு கேட்குறாரு. அவர் 1 லட்சம் கோடி கேட்டார், 15,000 கோடி அவங்கேருந்து வாங்கிக்கோன்னு சொன்னோடனே அவர் இப்போ போயிருக்கார் பணம் எடுக்க. தெலுங்கு பீகாருக்கு 26,000 கோடி உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். 26,000 கோடி என்ன? 26,000 கோடி எப்படி தான் பார்த்தீங்கன்னா, அது மொத்த திட்டத்தோட மொத்த தொகை. அது இப்போ எப்படி 63,000 கோடி மாநிலத்துக்கு கொடுத்தான்னு சொன்னால், தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ கொடுத்தான்னு சொன்ன பாருங்க, அது மாதிரி அது 26,000 கோடின்றது மொத்த திட்டத்தோட தொகை. அது வந்து இந்த வருஷத்துக்கு எவ்வளோன்னு சொல்லலை, எத்தனை வருஷத்துக்கு அதுன்னு சொல்லலை. அப்போது அதுவும் மல்டிலேட்ரல் ஏஜென்சின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆந்திராவுக்கும் பேப்பே, பீகாருக்கும் பேப்பே, தமிழ்நாட்டுக்கும் பேப்பே, இந்தியா பூரா இருக்கிற எல்லா மாநிலங்களையும் இந்த மத்திய அரசு சுரண்டுது. ஆகையினால மாநிலங்கள் இதுக்கு எதிராக போராடணும். இப்போ தமிழ்நாட்டிலையும் எல்லா எதிர்க்கட்சிகளையும் திரட்டிக்கிட்டு முதலமைச்சர் திட்டமிட்டு பெரும் போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டால் தான், ஒத்து வர்றதன் மூலமாக இல்லை, போராட்டத்தின் மூலமாக தான் சாதிக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.